எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
எளிய பொருட்களை கொண்டு இதய துடிப்புமானி செய்து பார்ப்போமா? இதற்கு தேவையானவை: நெகிழ்வான ரப்பர் குழாய், சிறிய புனல்கள், ஒட்டு நாடா, நடுத்தர அளவு பலூன், கத்தரிக்கோல். பலூனின் எஞ்சிய பகுதியை புனலின் திறந்த முனையில் இறுக்கமாக கட்டி அவ்விடத்தை ஒட்டு நாடாவால் ஒட்டிவிடவும். நெகிழ்வு குழாயின் இரு முனைகளிலும் புனல்களின் சிறிய முனையை இறுக்கமாக சொருகவும். ஒட்டு நாடாவை பயன்படுத்தி புனல்களை ஒட்டவும். உனது இதயத்தின் மீது இதய துடிப்பு மானியில் உள்ள ஒரு புனல் முனையை வைத்து மற்றொரு புனல் முனையை உனது காதுக்கு அருகில் வைக்கவும். தற்போது உன் இதயத்தின் ஒலியை உன்னால் கேட்க முடிகிறதா? செய்து பாருங்களேன்.